வணக்கம். நியூஸ் எயிட்டி தமிழ் இன்றைய முக்கிய செய்திகள். ஏப்ரல் பதினேழு அன்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் புரட்சித்தலைவி அம்மா அவர்களின் பேரவையின் சார்பாக திண்ணை பிரச்சாரக் கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இதனை தென் சென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் கண்ணன் அவர்கள் தலைமை ஏற்று நடத்தினார். இதில் மாவட்ட கழக செயலாளர் என் கே அசோக் அவர்கள் முன்னிலை வகித்தார் மற்றும் சிறப்பு விருந்தினராக கழக புரட்சித்தலைவி அம்மா பேரவை மாநில செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான ஆர் பி உதயகுமார் அவர்கள் கலந்து கொண்டு திமுக ஆட்சியை கடுமையாக குற்றம் சாட்டினார். மேலும் திமுக முதல்வரின் குடும்ப ஆட்சியையும் பொதுவெளியில் அநாகரீகமாக பேசும் அமைச்சர்களையும் ஓட ஓட விரட்டி புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் பொற்கால ஆட்சியை இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் மலர செய்ய கழக தொண்டர்கள் அனைவரும் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று உரையாற்றினார். இதில் டாக்டர் ஜெயவர்தன் கணேசன், சிசு கணேஷ் பாபு, விஜயபாஸ்கர், குமரன் நாச்சியப்பன், செந்தில்குமார், நிர்மல் குமார், முத்துக்குமரன், வீரமணி, பாலாஜி, சந்திரசேகர், ரத்தினவேல், கண்ணன், மணி, புவனேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியை அம்மா பேரவை பகுதி செயலாளர் லோகேஸ்வரன் அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வாக்குகளை புரட்சி தலைவரின் வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்து வாக்களிப்பீர் வாக்களிப்பீர் என்று சொல்லி தாய் குலங்களே, நீங்க எல்லாம் அப்படியே அமருங்கள். உங்களை தேடி பொருள்கள் எல்லாம் வரும். நீங்க அங்கேயே உட்காருங்க. தயவு செய்து யாரும் எழுந்திருக்க வேண்டாம். தயவு செய்து யாரும் எழுந்திருக்க வேண்டாம். அங்கேயே உட்காருங்க. உங்களை தேடி பொருள் வரும். அழுதொழுகும் வானம் அல்ல, எது வந்தாலும் எதிர்கொள்ளும் எரிமலைதான் எங்கள் இயக்கம் என்பதை உங்ககிட்ட சொல்லி.